பழங்குடியின மக்களை காட்டிலும் கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பில் மிகப்பெரிய அளவில் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு சமூகம்னா இஸ்லாமிய சமூகம் தான் இருக்குது. சாதியால் ஒடுக்கப்பட்டான், அதுலேருந்து வெளியில் வாங்கன்னு சொல்லக்கூடிய கருத்துள்ள படங்கள் எடுத்தால், சாதியால் இப்படிலாம் அடக்கப்பட்டாங்கன்ற சொல்கிற கருத்துள்ள படங்களை எடுத்தால் அதை நீங்கள் ஏன் எதிர்க்கிறீங்கன்ற. அப்போ உங்களுக்கு சாதிய மனப்பான்மை உங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது. காடு இருந்தால் அவன்கிட்ட எடுத்துக்கிடுவான், சொத்து இருந்தால் எடுத்துக்கிடுவான், கல்வி தான் முக்கியம், படிச்சுக்க பொழைச்சிக்க அப்படின்னு ஒரு படம் டயலாக் வருது. இதில் எங்கே சாதிய வன்முறை இருக்குது, சாதிய ஆதிக்கம் இருக்குது? மாரி செல்வராஜ் படம் பார்த்துட்டு எந்த ஊரில் கலவரம் நடந்திருக்கு? ரஞ்சித் படம் பார்த்துட்டு எந்த ஊரில் கலவரம் நடந்திருக்கு? தாவா படம் பார்த்துட்டு கலவரம் நடந்திருக்கு. இப்போ எதை பேசியிருக்கணும் நீங்கள்? எந்த படத்தை பார்த்து கலவரம் நடக்குது, அப்போ அதை பேசணுமா இல்லையா? 2000 காலகட்டங்களில் தொடர்ந்து வாரம் ஒரு இஸ்லாமிய வெறுப்பு படங்கள் வந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அதை மட்டும் அவர் மட்டும் தான் அந்த நிகழ்ச்சியில் பதிவு பண்ணிட்டார். அதிகமாக இன்னைக்கு திரைப்படங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் யாருன்னா இஸ்லாமியர்கள் தான். தொடர்ந்து அவர்களை வந்து ஒரு தீவிரவாதியாக சித்தரிக்கக்கூடியவர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு subair அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
Neeya Naanaவில் மறுபடியும் ஒரு கவனத்தை ஈர்த்த ஒரு ஷோவானது நடந்திருக்கு. அரசியல் சமூக கருத்துக்கள் உள்ள திரைப்படங்களை ஆதரிப்பவர்கள் எதிர்ப்பவர்கள் அப்படின்ற தலைப்புல ஒரு ஷோ நடந்திருக்கு. அது வந்து இப்போ நம்மளுடைய சமூகத்துல பேசும் பொருளா மாறி இருக்கு. இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்களுடைய பார்வை என்ன? அதுல பகிர்ந்துகிட்ட கருத்துக்கள், இதனால என்ன ஒரு மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, மாற்றங்கள் நடக்குமாங்கிறது திரைப்படமாக எடுத்தாலே மாற்றங்கள் நடக்காது. நான் 50 வருஷத்துக்கு மேலேயே மாற்றங்கள் நடக்கணும்னு மிகப்பெரிய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடந்திருக்கு. அப்போ நிகழ்ச்சியால் ஒரு மாற்றம் நடந்துருமா அப்படின்னா நடக்காது. பட் அந்த நிகழ்ச்சி அதாவது இந்த Neeya Naanaவை பொறுத்த வரைக்கும் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய சமூக பிரச்சனைகளை, முக்கியமான பிரச்சனைகளை எடுத்து அலசக்கூடிய இடமா இருக்கும். ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பாக, ஒரு கண்ணாடியாக அந்த நிகழ்ச்சி இருக்கும். அந்த நிகழ்ச்சி தான் திரைப்படங்களில் சமூக அரசியல் கருத்துக்களை ஆதரிப்பவர்கள், எதிர்ப்பவர்கள் அப்படின்னு ரெண்டு தரப்பில் பேசியிருக்காங்க. ஆதரிப்பவர்கள் அப்படின்னு ஒரு தரப்புலையும், எதிர்ப்பவர்கள் ஒரு தரப்புலையும் சில திரைப்பட நடிகர்கள், அப்புறம் பொது சமூக ஆர்வலர்கள், இந்த மாதிரியான ஆட்கள் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து குறிப்பாக வந்து சாதிய படங்கள் தான் இப்போ மேலோங்கி நிற்கிது, ஒன்றும் தமிழ்நாட்டில் சாதிய ரீதியான இப்போ பாகுபாடெலாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை எதிர்த்தரப்பு வைக்கிறாங்க. அதுக்கு மறுப்பவர்கள் வந்து இன்னமும் வந்து சாதிய ரீதியான கொடுமைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசுகிறாங்க. பொதுவாகவே இன்றைக்கி திரைப்படத்துறையை எடுத்துக்கிட்டோம்னா, திரைப்படத்துறையில் குறைந்தபட்சம் கடந்த ஒரு 20-25 வருடத்திற்கு மேலாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து தொடர்ந்து அவங்க வந்து ஒரு வேறு மாதிரியான ஒரு காரணம், ஓப்பனாக சொன்னால் இஸ்லாமிய சமூகத்தை திரைப்படத்தில் வந்து தீவிரவாதிகளாகவே சித்தரிச்சுட்டு இருப்பாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதை வந்து கேட்கறதுக்கு யாரும் கிடையாது, பழகிட்டாங்க.
அதுக்கு பழகிட்டாங்க அப்படின்னு.
அது அப்படிதான் சொல்ல வேண்டியது இருக்கும். அதாவது முஸ்லீம்னா உடனே வந்து ஒரு தீவிரவாதி உங்களோடயே இருப்பான், ஆனால் அவன் ஸ்லீப்பர் செல்லாக இருப்பான், அப்படிங்கிற மாதிரியான படங்கள்லாம் எக்ஸ்ட்ரீமாக இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் அந்த மாதிரியான படங்கள் வருது. உண்மையிலேயே ஒரு சமூகம் வந்து இன்றைக்கி ஒரு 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 கருத்து ஒன்று போட்டு கருத்து கணிப்பு ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஒரு புள்ளி விவரம், அதாவது பழங்குடியின மக்களை காட்டிலும் கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பில் மிகப்பெரிய அளவில் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு சமூகம்னா இஸ்லாமிய சமூகம் தான் இருக்குது இன்றைக்கி. அப்படி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அவர்கள் வந்து இன்றைக்கி எல்லா வகையிலும் பின்தங்கி இருக்கக்கூடியவர்களே திரைப்படமும் அந்த மாதிரியான வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதாவது அவர்களை தீவிரவாதியாக காட்டுறது, வன்முறையாளர்களாக காட்டுறது, ஒரு தவறான விஷயத்தை நோக்கி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. பட் அதை எதிர்த்து பேசுவதற்கு அங்கே ஆள் இல்லை. அதை ஆதரித்து அதை வந்து அந்த அந்த கருத்துக்களை பதில் சொல்கிறது கூட இன்றைக்கி ஒரு ஆதரவு இல்லாத ஒரு சமூகமாக போச்சு. அப்போ திரைப்படத்துறையில் இன்றைக்கி ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கி வந்து தான் பட்ட வலியை, தான் பட்ட வேதனையை, தான் பார்த்த ஒரு அவலத்தை இன்றைக்கி திரைப்படத்துறைக்கு வந்த பிறகு அதை சொல்கிறாங்கன்னா அது இன்னொரு தரப்புக்கு வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்குது.
ஆனா இப்போ அந்த கேள்வியானது இப்படிப்பட்ட ஒரு பிரபலமான நிகழ்ச்சியில மக்கள் அனைவரும் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில அந்த கேள்வி அந்த ஒரு எழுப்பப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான சித்தரிச்சிருக்கிறாங்களே, அப்பம்போது உங்களுக்கு கோபம் வராது, இப்போ ஏன் உங்களுக்கு கோபம் வருது அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது இல்லையா? அந்த
ஒரு சாரார் சார்ந்த படங்கள் முந்தியெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. பட் அந்த படத்துக்கெல்லாம் வந்து இவர்கள் அவளை ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கல? இப்போ தான் வந்து ஒரு அடிப்படையில் ஒரு பின்தங்கிய கிராமத்திலேருந்து சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்டு அதுலேருந்து மேலே ஒருத்தன் எந்திரிச்சு வந்து தான் பட்ட வலியை வேதனையை ஒருத்தன் படமாக சொல்கிறான்னா அப்போ உங்களுக்கு ஏன் எதிர்க்கீங்க?
அதுதான் சார், இப்போ அந்த மாதிரியான படங்களை வந்து எடுக்க எடுக்க சாதியை வந்து அது நார்மலைஸ் பண்ணி போயிட்டு இருக்கும்போது திருப்பி வந்து சாதிய படங்கள் எடுக்கிறதுனால எங்களுக்கு சாதிய உணர்வு வருதுன்றாங்க.
சாதிய படம் எப்படி சொல்ல முடியும்? காடு இருந்தால் அவன்கிட்ட எடுத்துக்கிடுவான், சொத்து இருந்தால் எடுத்துக்கிடுவான், கல்வி தான் முக்கியம், படிச்சுக்க பொழைச்சிக்க அப்படின்னு ஒரு படம் டைலாக் வருது.
ம்.
இதில் எங்கே சாதிய வன்முறை இருக்குது, சாதிய ஆதிக்கம் இருக்குது? சாதியால் ஒடுக்கப்பட்டுறான், அதுலேருந்து வெளியில் வாங்கன்னு சொல்லக்கூடிய கருத்துள்ள படங்கள் எடுத்தால், சாதியால் இப்படிலாம் அடக்கப்பட்டாங்கன்ற சொல்கிற கருத்துக்குள்ள படங்களை எடுத்தால் அதை நீங்கள் ஏன் எதிர்க்கிறீங்கன்ற? அப்போ உங்களுக்கு சாதிய மனப்பான்மை உங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது.
ம்.
சாதியால் ஒருத்தன் ஒடுக்கப்படுறான், சாதியால் அவன் கல்வி பறிக்கப்படுது, சாதியால் அவன் சமூகத்தில் ஒதுக்கப்படுறான், தள்ளி வைக்கப்படுறான். அப்படிங்கும் போது அவன் அதுலேருந்து ஒருத்தன் மேலே எழுந்திரிச்சு வந்து தான் பட்ட வலியை வேதனையை இந்த சமூகத்துக்கு அவன் சொல்கிறான். நான் இது மாதிரிலாம் கஷ்டப்பட்டேன், எங்கள் ஊரில் இந்த மாதிரிலாம் இருந்தாங்க, இந்த மாதிரி அடுத்த தலைமுறையில் உருவாயிடாதீங்கன்னு ஒரு கருத்தை அவன் சொல்கிறான்னா அதை நீங்கள் எதிர்க்கிறீங்க இல்லையா, அதுவே ஆதிக்கம் தானே.
ம்.
அப்போ நீங்கள் ஒரு கருத்தே சொல்லக்கூடாது, நான் பார்த்த விஷயத்தையே சொல்லக்கூடாது. ஒரு எலக்ட் பீப்புளாக இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த சாதின்னு சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் சார்ந்த சமூகத்தை சார்ந்த படங்களை எடுப்பாங்க, அதை ஜாலியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதே ஆள் ஒரு பின்தங்கிய நிலையிலேருந்து மேலே வந்து ஒருத்தன் படம் எடுத்தான்னா நீ ஏன் எடுக்கிறேன்னு கேட்கக்கூடாதுல்ல. நீங்கள் அந்த காலத்தில் இப்போ மேல்தட்டு மக்கள் தான் அந்த திரைப்படத்துறையில் இருந்தாங்க, அவர் அந்த சமூகத்தை சார்ந்த படங்களை மட்டும்தான் எடுப்பாங்க.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கி என்ன செய்யறான்னா அடிமட்டத்துலேருந்து மேலே ஒருத்தன் வர்றான், அடித்து பிடிச்சி மேலே ஏறி வந்து தான் பட்ட கஷ்டத்தை வேதனையை
ஏன் அதை மட்டுமே காட்டுறீங்க? அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கே. எப்ப பார்த்தாலும் ஏன் வந்து இப்படி சாதி அவல நிலை அப்படின்னு சொல்லி நீங்க அதையே காமிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க இல்லையா?
இல்லை ஒரு படைப்பாளியை பொறுத்த வரைக்கும் அவன் சார்ந்த கதை தான். பாரதிராஜா எடுத்துக்கிட்டோம்னா அவர் மண் சார்ந்த கதை, அவர் பார்த்து பழகிய விஷயங்கள் இருக்கு, அங்கேருந்து கதையை எடுத்து பண்ணுறப்ப அது ரொம்ப உணர்வுபூர்வமாக இருக்கும். பாலாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் தேனி பக்கத்தில் கம்பத்து பக்கத்துலேருந்து வந்ததுனால அவர் சார்ந்த அந்த அந்த கஞ்சா தோட்டம், அந்த மலைகள், அந்த அந்த விஷயங்களை அவர் சார்ந்த அவர் பார்த்த நம்ம பழகிய வளர்ந்த இடங்கள்லேருந்து அதிலிருந்து கதைகள் எடுக்கிறப்ப தான் அது உணர்வுபூர்வமாக இருக்கும்.
ம்.
அப்போ ஒரு சமூகத்திலேருந்து ஒடுக்கப்பட்டதுலேருந்து பின்னாடி இருந்து மேலே எந்திரிச்சு வர்றான் அப்படின்னா அந்த வழியோடு தான் எந்திரிச்சு வர்றான்.
ம்.
அப்போ மேலே வர்றப்ப தான் பட்ட வழியை படமாக பண்ணுறதுல உங்களுக்கு என்ன இருக்குது?
அதே மாதிரி பெண்கள் ரீதியான கருத்துக்களும் அங்கே பகிரப்பட்டது. பெண்களை வந்து இந்த அளவுக்கு ஒடுக்குமுறை செய்யும் போது அவங்களுக்கு கேள்வியாக எழுபல. ஆனா ஒரு பெண்ணை வைத்து ஒரு மையமா வச்சு ஒரு திரைப்படம் வரும்போது அது உங்களுக்கு கான்ட்ரவர்சியா இருக்கு, அதெல்லாம் நடக்காதது அப்படின்னு சொல்றாங்க. இல்ல பெண்ணும் ஆணுக்கு நிகராக ஏதாவது ஒரு வேலையை செய்யும் போதும் அந்த இடத்துலையும் கேள்விகள் வருது, அந்த படக்கு எதிர்ப்பே வருது.
காலம் காலமாக வந்து திரைப்பட இந்த தமிழ் சினிமாவில் இந்திய திரைப்படங்கள் எல்லாத்துலேயுமே பெண்களை ஒரு காட்சி பொருளாக தான் பயன்படுத்துகிறாங்க.
ஒரு
பெண்களை வந்து ஒரு பாட்டுக்கு நடிக்கிறதாகவும் இல்லை ஒரு கதாநாயகனுக்கு கதாநாயகியாகவும் அதோட முடிஞ்சிடும். அது எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் சரி, இந்தியன் ஃபிலிமோடைய ஒரு ஸ்ட்ரெச்சராக வச்சுருக்காங்க. ஒரு பெண்ணாக இருக்கிறவ கதாநாயகியாக இருப்பா, பாட்டு பாடுவா, டான்ஸ் ஆடுவா, காதலிப்பா, கல்யாணம் பண்ணுவா, போயிடுவா, அதோட முடிஞ்சு.
ம்.
அப்போ வந்து அவர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த மனநிலை வந்து இந்திய மனநிலை, அது தமிழ்நாட்டின் மனநிலை கிடையாது, ஒட்டுமொத்த இந்திய மனநிலை. அது சினிமாவிலையும் அதே மாதிரி தான் வச்சுருக்காங்க.
ம். ம்.
இப்போ அதையும் எதிர்த்து பேசுறதுக்கு இங்கே படங்கள் இல்லை. அதை எதிர்த்து அறம் மாதிரியான ஒரு படம் பண்ணுறோம். ஒரு பெண் கலெக்டர் வந்து எப்படி ஒரு ஒரு அடிமட்டத்தில் போராடக்கூடிய ஒரு ஆழ்துணை கிணறுல வளர்ந்தக்கூடிய ஒரு பெண்ணை காப்பாற்றுறாங்க. ஒரு ராட்சசின்னு ஒரு படம் பண்ணுறாரு ஒரு இயக்குனர். அவர் வந்து ஒரு ஒரு பெண் ஆசிரியை வந்து எப்படி நேர்மையாக இருக்கிறாங்கன்னு எடுக்கிறாரு. அப்போ அந்த மாதிரியான கருத்துக்கள் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? அப்போ அதையும் நம்ம பாராட்டணும்ல.
ம்.
ஆனால் அதே மாதிரி கூட தப்பித்தவறி கூட இஸ்லாமியர்களை வந்து இன்னைக்கு வந்து அந்த ஒரு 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 குறிப்பிட்ட பார்வையிலிருந்து மாற்ற முடியாத சூழ்நிலை இருக்குது.
Okay sir.
இப்போ சமீபத்தில் தான் அயோத்தி மாதிரியான ஒரு சில படங்களில் வந்து காமிச்சிருக்காங்களே ஒழிய பெரும்பாலான படங்கள் கடந்த 20 வருஷமாக அவன் தீவிரவாதியாக இருப்பான், இல்லை வெளிநாட்டுக்கு போயிடுவான், நம்மளோட இருப்பான் அப்படிங்கிற ஒரு மனநிலையை செட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. பட் இதை வந்து அதிலிருந்து வரக்கூடிய வந்து சொல்கிறது கூட அங்கே ஒரு நாதி இல்லாமல் ஒரு நிலைமையில தான் இருக்கு. நேற்று நடந்த இந்த விவாதத்திலேயே மாதுர் சத்யாங்கிற ஒரு தோழர் தான் வந்து அதை போய் பேசுகிறார். 2000 காலகட்டங்களில் தொடர்ந்து வாரம் ஒரு இஸ்லாமிய வெறுப்பு படங்கள் வந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னு அதை மட்டும் அவர் மட்டும் தான் அந்த நிகழ்ச்சியில் பதிவு பண்ணிட்டார். ஆக்சுவலாக அந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இன்னைக்கு திரைப்படங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் யாருன்னா இஸ்லாமியர்கள் தான்.
ம்.
தொடர்ந்து அவர்களை வந்து ஒரு தீவிரவாதியாக சித்தரிக்கக்கூடிய வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆட்சிக்கு வந்து
ஒடுக்கப்பட்ட மக்களையும் வந்து அந்த இடத்துல வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க தானே சார்? ஏன்னா அவங்களுடைய திரைப்படங்களும் வந்து அவங்கள எப்பவுமே வந்து ஒரு ஆளுக்கு கீழேயோ இல்லை கையில துண்டை கட்டிட்டு இப்படி நிக்கிறதோ இல்லை இடுப்புல துண்டை கட்டிட்டு நிக்கிற மாதிரியான காட்சிகள் தான் அதிகம் வந்திருக்குன்றதையும் பதிவு.
இல்லை, சாதியால் அவர்கள் ஒடுக்கப்படுறாங்க, மதத்தால் இவர்கள் ஒடுக்கப்படுறாங்க.
ம்.
அப்போ அந்த விவாத நிகழ்ச்சியில் என்னன்னா ரெண்டையுமே பேசியிருக்கணுங்கிறேன்.
ம்.
இன்னைக்கு சாதியால் ஒரு மனிதனை வந்து சாதியை சொல்லி ஒடுக்குறான், நீ மதத்தை சொல்லி ஒதுக்குறான். ரெண்டு பேருமே மனிதன் தான், ரெண்டு பேரையும் மனுஷன் தான். ஆனால் நீ சாதியை வச்சு அவனை பிரிக்கிற, அவனை மதத்தை வச்சு பிரிக்கிற. இன்னைக்கு என்ன இருக்குது? இன்னைக்கு இந்தியாவில் பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த 10 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் ஃபண்டை கொட்டி இஸ்லாமிய வெறுப்பு படங்களை வந்து இன்னைக்கு ப்ரொமோட் பண்ணக்கூடிய வேலை செய்கிறாங்க. சமீபத்தில் சாவான்னு ஒரு படம் எடுத்து மிகப்பெரிய ஒரு கலவரம் நாக்பூரில் நடந்துச்சு. பல பேர் வீடு வாசல் இழந்தாங்க. இப்போ அதெல்லாம் திட்டமிட்டு அந்த படங்களுக்கு ஃபண்டு பண்ணுறாங்க, திட்டமிட்டு அந்த படங்களை ப்ரொமோட் பண்ணுறாங்க. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு அந்த படங்களுக்கு லீவு கொடுக்குறாங்க. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் டாக்ஸ் ஃப்ரீ கொடுக்குறாங்க. முதலமைச்சர் பார்க்குறாரு, பிரைம் மினிஸ்டர் பார்க்குறாரு, அந்த படத்தை விமர்சனம் பண்ணுறாங்க. கேரளா ஸ்டோரி மாதிரி காஸ்மீர் ஃபைல்ஸ் மாதிரி, அப்புறம் இதை சபர்மதி ரிப்போர்ட் மாதிரி படங்கள், ஷாவா மாதிரி படங்கள் தொடர்ந்து இது ஒரு வேலையை சமீப காலமாக நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த சமூகம் வந்து கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்துலேயும் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை மேலும் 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 அவர்களை வந்து காயப்படுத்தக்கூடிய வேலைகளை தொடர்ந்து திரைப்படங்களில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று நம்மளுக்கு என்ன வர்ற சந்தேகம் அப்படின்னா, நீங்கள் அதை சார்ந்த விஷயங்களையும் பேசியிருக்கணும். நீங்கள் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியவர்கள் திரைப்படத்தினால் இஸ்லாமியர்கள்லாம் பாதிக்கப்படுறாங்க, அதையும் நேற்று அந்த நிகழ்ச்சியில் பேசியிருக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன்.
இப்போ சமூக ரீதியான படங்களை வந்து எடுக்கக்கூடிய இயக்குனர்கள் வந்து இருக்கிறாங்க. இப்போ வந்து வெற்றிமாறனாக அவர்களாக இருக்கட்டும், இல்லை பாரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்றவர்கள்லாம் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான சாதி ரீதியான வன்கொடுமைகள் வந்து அதிகரிக்குது. இவர்கள் தான் சாதியவே தூண்டுறாங்க. ஒரு சாதிய வெறியை வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த 2K ஜென்ரேஷன்ஸ்ன்ற காலகட்டத்திலையும் போய் சேர்க்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியது இந்த இயக்குனர்கள் தான் அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க இல்லையா?
மாரி செல்வராஜ் படம் பார்த்துட்டு எந்த ஊரில் கலவரம் நடந்திருக்கு?
ம்.
ரஞ்சித் படம் பார்த்துட்டு எந்த ஊரில் கலவரம் நடந்திருக்கு? ஷாவா படம் பார்த்துட்டு கலவரம் நடந்திருக்கு. இப்போ எதை பேசியிருக்கணும் நீங்கள்?
ம். ம்.
எந்த படத்தை பார்த்து கலவரம் நடக்குது, அப்போ அதை பேசணுமா இல்லையா? மாரி செல்வராஜ் படத்தையும் ரஞ்சித் படத்தையும் எங்கே எங்கே கலவரம் நடந்திருக்கு, எங்கே பிரச்சனை நடந்திருக்கு, சமூகத்துக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அவர்கள் சார்ந்த பட்ட கஷ்டத்தை, பார்த்த வேதனையை, பார்த்த வழியை படமாக பண்ணுறாங்க. இதில் என்ன இருக்குது? இன்றைக்கி உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட நபர்கள் யாருன்னா இஸ்லாமியர்கள்லாம் திரைப்படத்துறையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம். ம்.
இன்றைக்கி அவர் தொடர்ந்து அந்த வேலையை பல கோடி ரூபா முதலீடு செஞ்சு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த நிகழ்ச்சியில் அதை ஸ்ட்ராங்காக பேசியிருக்கணும். இன்றைக்கி ஒரு சமூகம் வந்து கல்வி, பொருளாதார, வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயும் இருக்குது. ஒரு தாடி வச்சிருந்தாலும் அடிக்கிறான் வட இந்தியாவில். அவனுக்கு நல்ல கல்வி நிலையங்களில் சீட் கிடைக்காது, நல்ல வீடு கிடைக்காது, வேலை கிடைக்காது, அரசாங்க உத்தியோகம் கிடைக்காது. இப்படி எல்லாத்துலேயும் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை அடுத்து அடுத்து வந்து அவனை வந்து ஒரு தீவிரவாதியாகவும் ஒரு நம்பிக்கையற்றவர்களாக, அதைத்தான் சொல்கிறேன்.
ஆனா சாதி ரீதியான வன்கொடுமையும் அதே மாதிரி தானே சார் இருக்கு. ம்.
நீங்கள் சாதி ரீதியான வன்கொடுமை படத்தை, வன்கொடுமையினால் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டும்தான் பேசியிருக்கீங்க.
பேசுறாங்க. ஓகே.
ஆனால் மதுர் சத்யா மாதிரியான நபர்கள் மட்டும்தான் அது மேலோட்டமாக பேசியிருப்பாங்க. ஆனால் அதிகமாக அழுத்தமாக இன்னைக்கு யாரை பேசியிருக்கணும்னா இதையும் அந்த நிகழ்ச்சியில் பேசியிருக்கணும்.
ம்.
நான் விசாரிக்கிறப்ப சொன்னாங்க, சில காட்சிகள்லாம் கூட அது கட் பண்ணப்பட்டிருக்குன்றாங்க. சில விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் விஷயம் ஸ்ட்ராங்காக பேசப்பட்டது, அதெல்லாம் கட் பண்ணியிருக்காங்கன்றாங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பேச தவறி இருக்கிறாங்க.
ம். அப்போ பேசின விஷயங்கள் கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்? ஏன்னா ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியை வந்து தடை செஞ்சிருக்கிறாங்க.
இல்லை, அது எப்பயுமே பண்ணுவாங்க.
அதனால ஓகே.
ஆக்சுவலாக neeya naana பொறுத்த வரைக்கும் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு அதை வேணுங்கிற அளவுக்கு ட்ரிம் பண்ணிடுவாங்க. அப்படி தான் இந்த நிகழ்ச்சிக்கு எல்லா நிகழ்ச்சிக்கும் நடக்கும். அப்போ முக்கியமான விஷயங்கள், கான்ட்ரவர்சியான விஷயங்களை கொஞ்சம் கட் பண்ணிடுவாங்க. அப்போ இந்த விஷயம், இந்த neeya naanaவை பொறுத்த வரைக்கும் அதை கொஞ்சம் பேசியிருக்கணும், அதை பேச தவறி இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மையிலேயே இன்றைக்கி பாதிக்கப்பட்ட பக்கம் நின்று பேசியிருக்கணுமா இல்லையா?
ம்.
பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்க யார் அவங்க சம தரப்புலையும் பேசியிருக்கணும். இன்றைக்கி சாதியால் ஒரு மனிதனை ஒடுக்கப்படுறாங்க, அதுலேருந்து ஒரு சமூகம் உருவாகி திரைப்படங்கள் எடுக்கிறாங்க, அவங்க வலியை பேசுகிறாங்க, வேதனையை பேசுகிறாங்க, அவங்க படைப்புகள் மூலியமாக அவங்க வழியை கடத்துறாங்க. அப்படிங்கும்போது அதை அந்த விவாதத்தை எடுத்துட்டாங்க. அதை விட இன்றைக்கி இன்னொரு சமூகம் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிட்டே இருக்க தொடர்ந்து அப்படிங்கும்போது அதை சார்ந்தும் கொஞ்சம் விவாதிச்சிருக்கணும். அதை ஏன் மிஸ் பண்ணாங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது.
அதே மாதிரி பிரபல இயக்குனர்களாக இருக்கக்கூடியவர்களே வந்து ஒரு சாதிய ரீதியான மனநிலையை பத்தி பேசக்கூடாது, பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அடைமொழியை வந்து இருந்தாலும் தப்பு இல்லை, தப்பு இல்லைன்றதை தாண்டி அது எங்களுடைய குடும்பத்தினுடைய பெயர் அப்படின்னு சொன்னது ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு. இப்போ ஏற்கனவே ஒரு கொழுந்து எரிஞ்சிட்டு இருக்கிற தீயை வச்சு நான் ஒரு படம் எடுத்தேன்னா அது இன்னும் வந்து அதை மேற்கொண்டு எரியதான் செய்யும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள். ஸோ அதை பற்றின விஷயங்களை நான் பகிர மாட்டேன் அப்படின்னு சொல்லி இயக்குனர் பாலா அவர்கள் கூட வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரபலமான இயக்குனர்கள் அவர்களுடைய படங்கள் வந்து பெரிய அளவில் மதிக்கப்படுது, அதுக்கு எந்த குறைவும் இல்லாமல் தான் படங்களும் இருக்கு. ஆனால் ஒரு ஒரு சமூக பிரச்சனையை வந்து எடுக்க தேவையில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
பாலானந்த் பொறுத்த வரைக்கும், அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வேறு ஆரம்பத்துலேருந்து வேற ஒரு ஸ்டைலில் வேற ஒரு கதை களத்தில் பண்ணிட்டு இருக்காரு. அவர் மனிதர்களுடைய இன்னொரு முகத்தை படமாக்கக்கூடியவர். ஆனால் இவர்கள் என்னன்னா தான் சார்ந்த விஷயத்தை படமாக்கக்கூடியவர். தான் சார்ந்த, தான் பார்த்த, தான் வளர்ந்த, தான் பாதிக்கப்பட்ட, தன் கண்ணால் பாதிக்கப்பட்ட விஷயங்களை தான் திரைப்பட வாயிலாக தன்னுடைய.
ஆனா அந்த ஜானர் வந்து ஒரு தவறான ஒரு சமூக போக்குன்னு சொல்றது எப்படி பார்க்கறது?
இல்லை, என்ன தவறான போக்கு இருக்குதுல்ல? இப்போ நீங்கள் என்ன இப்போ நீங்கள் ஒரு நெறியாளராக இருக்கீங்க, நீங்கள் பார்த்த விஷயத்தை தான் நீங்கள் பதிவு பண்ண முடியும், நீங்கள் கேட்ட விஷயத்தை தானே பதிவு பண்ண முடியும்.
ம்.
திரைப்படம் தான் தம் தம் நம்ம வாழ்வியலை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் ஒரு படைப்பாக வரும்.
ம்.
அப்போ அப்படிங்கும்போது அதில் என்ன தவறு இருக்குது? அது மிகப்படுத்தப்பட்டு சொல்லியிருக்காங்களா, அதை நம்ம பேசலாம். நடந்த விஷயங்களை, நடந்துக்கிட்டு இருக்க விஷயங்களை தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஆமா.
இப்போ இன்றைக்கி என்ன நடக்குது? இன்றைக்கி சாதி ரீதியான ஒடுக்குமுறை இல்லையா? இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டிலையும் அங்கொன்று இங்கொன்றுமா இருக்குது. வட இந்தியாவில் மிகப்பெரிய அளவு இருக்குது. கத்ராஸில் ஒரு தலித் பெண்ணை வந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு அந்த பெண்ணை வந்து இறந்து போகுது. அந்த பொண்ணு போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்படுது. அதற்கு அப்புறம் அந்த பெண்ணுடைய சடலத்தை வாங்குறதுக்கு அந்த குடும்பம் வந்து பெரிய போராட்டம் பண்ணுறது. இப்போ அந்த பொண்ணு சடலத்தை அந்த குடும்பத்தில் கூட கொடுக்க முடியாமல் காவல் நிலையத்துக்கு வெளியிலேயே வச்சு டயரை வச்சு எரிச்சாங்களா இல்லையா?
ம்.
ஒரு 8 வயசு ஆசிஃபாங்கிற பெண்ணை வந்து என்ன நடந்துச்சுன்னு தெரியும் நமக்கு. காஷ்மீரில் அந்த கோயிலுக்குள்ளே வச்சு அந்த அப்பா சொன்னார், நான் எல்லா இடத்தையும் தேடிட்டேன், கடைசியில் கோயிலுக்குள்ள மட்டும் தேடல, ஏன்னா கோயில் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண மாட்டாங்க.
கோயிலுக்கு.
அப்போ இன்றைக்கி சாதி ரீதியாக ஒரு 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 சாரார் வந்து இன்றைக்கி வந்து அகில இந்திய அளவில் ஒடுக்கப்படுறாங்க. மத ரீதியாக ஒரு உறுப்பை வந்து அடக்கப்படுறாங்க. அப்போ சாதி ரீதியாக அடக்கப்பட்டவர்கள் அந்த வழியை வந்து திரைப்படத்தின் வாயிலாக சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் இவர்களுக்கு சொல்கிறது கூட அவங்க தளம் கிடையாது. இப்போ நேற்று அதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆதங்கமே.
Okay sir, Neeya Naana நிகழ்ச்சியில ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.